காலை வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இன்றைக்கி புரட்டாசி 1. இன்றைக்கி நான் முருகருக்காண்டி வெற்றிலை தீபம் போடுவோம் அப்படின்ட்டு எல்லாமே ரெடி பண்ணி காலையிலேயே வெற்றிலை தீபத்துக்கு ரெடி பண்ணிட்டேன். சுக்கிரஹோரையில் பண்ணுவோம் அப்படின்ட்டு. அவருக்கு வந்து வெற்றிலை தீபத்துக்கு என்ன பண்ணுவோன்னா, ஒரு 6 வெற்றிலை எடுத்து அதோட காம்பை கிள்ளிட்டு அந்த காம்பை வந்து நம்ம அகல் விளக்கில் போட்டுட்டு அதில் வந்து பஞ்சுத்திரி போட்டு நெய் ஊற்றி விளக்கேற்றணும். அந்த மாதிரி பண்ணும்போது நம்மளுக்கு கடன் பிரச்சனை எல்லா, அதாவது நம்ம வீட்டில் உள்ள எல்லா தீமைகளும் நம்மளுக்கு விலகி நன்மையை கொடுக்கும். அந்த வெற்றிலை வந்து நம்மளுக்கு நல்ல ஒரு வெற்றியை கொடுக்கும் அப்படிங்கிறதுக்காண்டி தான் நம்ம வெற்றிலை தீபம் போடுறோம். முருகர் வந்து நம்மளுக்கு எல்லாமே நல்லதாகவே நடத்துவார். முருகர் வந்து நம்ம நல்வழிப்படுத்துவார். அவரோட வேல்மணிக்கே நம்மளை வந்து வெற்றியாக வச்சுருப்பாரு அப்படிங்கிறதுக்கு இந்த வெற்றிலை தீபமும் ஒன்று. நீங்கள் வந்து டெய்லி வெற்றிலை தீபம் வார வாரம் போடணுன்னா ஒரு 3 வாரம் இல்லை ஒரு 8 வாரம் ஒரு 48 வாரம் அந்த மாதிரி நீங்கள் ஒரு கணக்கு வச்சு நீங்கள் போடும்போது உங்களுக்கு எல்லாமே நல்லதாகவே நடக்கும். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. நீங்கள் எல்லாருமேவும் நல்லா இருக்கணும். நானும் கடவுளை முருகரை வேண்டிக்கிறேன். நன்றி, thank you. நீங்கள் இனிமேல் தொடர்ந்து என்னோடய விளாகில் நம்ம இந்த மாதிரி எல்லா விஷயமும் பார்க்க.